அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் இந்த கேள்வி கேட்டிருக்கார். யோக மார்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் ஈடுபடுகிறார்கள். இந்த யோக மார்க்கத்தில் இன்னும் ஒரு இனத்தவர் இருக்கிறார்கள், திருநங்கைகள். அவர்கள் இந்த யோக மார்க்கத்தில் ஈடுபட முடியுமா? அவர்களுடைய பிறப்பை பற்றி, இப்போ வந்து ஆணோட பிறப்பு பெண்ணோட பிறப்புங்கிறது ஒரு விதமாக இருக்குது. அவர்களோட பிறப்பை பற்றியும் அந்த பிறப்பு எப்படி அமைகிறது அதை பற்றியும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பர் கேட்டிருக்காரு. இதை பொறுத்தவரையில் நம்ம வந்து மருத்துவ ரீதியாக சில விஷயங்கள் இதில் பார்த்து தான் ஆகணும். நம்ம வந்து யோகத்தில் வந்து இவங்க ஈடுபடலாமா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ ஆண் ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் மருத்துவ உலகம் ஒரு விஷயம் சொல்கிறது. அவர்களோட முறை ஒரு விதமான முறை, ஆனால் சித்தர்களோட முறைங்கிறது இன்னொரு விதமான முறையில் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டு விதமும் ஒன்று தான். எப்படி கூறினாலும் ஒரு விதமாகவே குழந்தைகள் வந்து தரிக்கப்படுகின்றன அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நமக்கு வந்து சுவாசம் நடக்குது இல்லையா? இந்த சுவாசங்கிறது ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இடது நாசிலையும் வலது நாசிலையும் கலை மாறி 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 நடக்கும். ரெண்டு மணி நேரம் முடிஞ்சு ரெண்டரை மணி நேரம் அந்த காலகட்டத்தில் வந்து இடது நாசிலேருந்து வலது நாசிலையும் வலது நாசிலையும் இடது நாசிலையும் மாறும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து சொன்ன மாதிரி இந்த உயிராகப்பட்டது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு நாளில் ஒரு மனிதன் இறந்துடுறது கிடையாது. திடீர்னு ஒருத்தவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தார், இறந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் உள்ளுறுப்பு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஹார்ட்டு அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது முழுமையான உண்மை கிடையாது. அந்த பழுதடைந்த ஹார்ட்டாக இருக்கட்டும், வேறு எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழுதடைந்திருக்கும். அது ஒரே நாளில் பழுது அடைஞ்சிடாது. அதை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சிக்கணும். அதனால தான் நாம் சித்தர்களும் நம்மளோட மூதாதையர்களும் உணவே மருந்து அப்படின்னு இது எப்படி எடுத்துக்கணும், எப்படி சாப்பிடணுன்ற முறையெல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க.
அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணாலே கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள் குறையும். இப்போ வந்து அறுசுவை அப்படின்னு சொன்னால் ஆறு சுவை இந்த உணவில் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா அதில் ஆறு சுவை கறந்த காய்கறிகள் இருக்கணும். அப்போ தான் அந்த உடம்பு வந்து பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் நம்ம மூன்று சுவையை சேர்த்துக்கிறதே இல்லை. துவர்ப்பு, கசப்பு, இனிப்பு அதிகபட்சமாக சேர்த்துக்கிறது இல்லை. மற்ற மூணு சுவையை மட்டும் அதிகபட்சமாக நம்ம சேர்த்துக்கிறோங்கிறது அங்கே வந்து உண்மையாக இருக்குது. அப்போ இந்த ஒரு ஆணுக்குள்ளார பெண் தன்மை இருப்பதும் பெண்ணுக்குள் ஆண் தன்மை இருப்பதும் நம்ம வீடுகள்லேயும் மற்ற இடங்கள்லேயும் நம்ம வந்து சில நேரங்களில் உணர்வது உண்டு. திடீர்னு பார்த்தா பெண் வந்து ஒரு ஆக்ரோஷமாக மாறிடுவாங்க ஒரு ஆண் தன்மைக்கு. திடீர்னு பார்த்தா ஆண்கள் வந்து பணிவாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, பணிவாக நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஆண்லின் ஆணில் பெண் தன்மையும் பெண்ணில் ஆண் தன்மையும் நிறைந்தே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ பெண் குழந்தை ஆண் குழந்தை எப்படி பிறக்குது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு மனிதரோட இடது மூக்கில் சுவாசம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடது மூ மூக்கில் சுவாசம் நடக்கும்பொழுது அவர்களுடைய விந்தாகிய அந்த பிரம்மம் கருப்பையில் போய் விழும் பொழுது பெண் குழந்தையாக பிறக்கிறது. வலது நாசியில் அவருக்கு வந்து நாசியில் அந்த சுவாசமாகப்பட்டது ஓடும் பொழுது ஆண் குழந்தையாக பிறக்கப்படுகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த சுவாசமாகப்பட்டது மாறி மாறி நடந்து கொண்டிருக்கும். அப்போ இந்த ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்ற நபர்கள் இந்த வந்து வலது நாசியில் இருக்கும் பொழுது அதை வந்து உற்று நோக்கி கவனித்து இந்த பெண்கள் கூட தொடர்பு வச்சுக்கும்போது ஆண் குழந்தை பிறக்க பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு வந்து ரெண்டு பேரோட உடல்நிலையும் சப்போர்ட் பண்ணும். ஏன் அப்படின்னா அதற்கு அந்த கர்ப்பப்பை தயாராக இருந்தால் அந்த நேரத்தில் ஆண் குழந்தை கண்டிப்பாக பிறந்துவிடும். ஆனால் கர்ப்பப்பை ஏற்றுக்கல அப்படின்னால் நம்ம அதுக்கு வந்து பொறுப்பாக முடியாது. அப்போ இதை வந்து முறையாக இதை வந்து நம்ம வந்து இதை கையாள்வதுங்கிறது நிறைய சிக்கல்கள் இருக்குது இந்த விஷயத்தில்.
உடல் உடல் ரீதியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ தெளிவாக என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வலது நாசியில் அவர்களுக்கு சுவாசம் ஓடும்போது ஆண் குழந்தையும், இடது நாசியில் சுவாசம் ஓடும்போது பெண் குழந்தையும் பிறக்கிறது. இப்போ வந்து இதற்கு இடைப்பட்ட நிலை நடுநாடி அப்படின்னு கே ஒரு நாடி இருக்குது. அந்த நடுநாடியில் சுவாசம் ஓடும் பொழுது குழந்தை தரித்து விட்டால், இல்லது வலது கலையிலிருந்து இடது கலைக்கு மாறும்பொழுது அந்த நடுநாடி வழியே பயணிக்கும் பொழுது குழந்தை தரித்து விட்டால், கர்ப்பப்பையில் விந்து போய் விழுந்துடுச்சு அப்படின்னா அதுதான் அலி அப்படின்னு சொல்கிறோம். ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கும் தன்மை அப்படிங்கிறத நம்ம வந்து அலித்தன்மை, திருநங்கைகள் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ இந்த திருநங்கைகள் எப்படி இவங்களுக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா, அவங்களை உற்று நோக்கி போனோம் அப்படின்னா, அவர்கள் பிறக்கும் பொழுது ஆண்களாகவே அவர்கள் வந்து பிறப்பார்கள். அவர்களோட உடல்ங்கிறது ஆண் தன்மையில் இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உரோம வளர்ச்சியெல்லாம் ஆண்கள் மாதிரியே இருக்கும். அவங்க வந்து ஷேவ் பண்ணிக்கிறதும் ஒரு கிளிப் மாதிரி வச்சு முடியை வந்து பிடுங்கிப்பாங்க. இது வந்து உடல் வந்து ஆண் ஆண் மாதிரியும் வந்து மனம், அவங்களோட செயல், மனம் எல்லாமே பெண் தன்மையில் இருக்கும். அதுக்காக தான் ரெண்டும் கலந்த ஒரு தன்மையில் அவங்க இருப்பாங்க. மனம்ங்கிறது பெண்ணாகவும் உடலுங்கிறது ஆணாகவும் இருக்கும். அதை தான் நம்ம வந்து திருநங்கை அப்படின்னு சொல்கிறோம். இதில் நிறையா வித்தியாசங்கள், ஒரு ரெண்டு மூணு மூணு வகையான வித்தியாசங்கள் இதில் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, முகத்தோற்றத்தில் பெண் தன்மை அதிகமாக இருக்கும், சில பேருக்கு ஆண் தன்மை அதிகமாக இருக்கும். இந்த பெண் தன்மை அதிகமாக இருக்கும் முகங்கள்ங்கிறது மிக குறைவாக இருக்கும். அவங்க பார்க்கறதுக்கு பெண்கள் மாதிரியே இருப்பாங்க. இந்த ஆண் தன்மையில் இருக்கும் முகங்கள் தான் அதிகமாக இருக்கும் உடல் உடல் அளவில் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து பெண்கள் போல அலங்காரம் பண்ணிப்பது, உடைகள் உடுத்துவது, அவங்கள் வந்து பெண்ணாகவே வாழ்வதற்கு, பெண்களாகவே இருப்பதற்கு அவர்கள் வந்து ஆசைப்படுவார்கள். ஏன் அப்படின்னா மனம்ங்கிறது தான் முக்கியமானது. மனதின் வழி நடப்பவன் தான் மனிதன். இப்போ மனதுக்கு தான் மிகப்பெரிய முக்கியத்துவம் இந்த மனிதர்கள் கொடுப்பாங்க. அப்போ மனம் வந்து பெண்கள் மாதிரி அவங்க வந்து நடங்கு நடந்துக்க சொல்லும், அந்த உடலும் அதை தான் வந்து அந்த பெண்களோட தன்மைக்கு நளினம், அதை மாதிரி சில விஷயங்கள் அதை நோக்கியே அவர்களுக்கு வந்து பயணிப்பார்கள். இப்போ இவர்கள் வந்து ஞானம் அடைவது, இவர்கள் இந்த யோக மார்க்கத்தில் ஈடுபட்டு பெரிய நிலையை அடைவது என்பது அவர்களுக்கு ஒரு எளிமையாக இருக்கும். ரொம்ப எளிமையாக அப்படின்னு சொல்ல முடியாது. யாராக இருந்தாலும் இந்த யோக மார்க்கத்தில் ஈடுபடும்போது உடலை கடந்து செல்வது என்பது மிகப்பெரிய சேலஞ்சாக தான் இருக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, கால் மறுக்கிறது, கை மறுக்கிறது, அப்புறம் இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். இது எல்லாருக்குமே பொதுவாக தான் நடக்கும், யாராக இருந்தாலும், இதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவர்களுக்கு இவர்களுடைய சத்துக்கள் வெளியாகாமல் சேமிக்கப்படும். இந்த சத்து வந்து மூக்கு வழியாக நம்ம வந்து சுவாசிக்கிறதுனால இந்த சத்துக்கள் வந்து நமக்கு வெளியேறுது அப்படின்னு பார்த்தோம். ஒரு மனிதன்னா ஒரே நாளில் மரணிக்கிறது இல்லை, டெய்லி மரணிச்சுக்கிட்டே இருக்கான். எப்படி அப்படின்னா, பன்னெண்டு அங்குலம் நம்ம சுவாசத்தை வெளில விடும்போது நாலு அங்குலம் நமக்கு வேஸ்ட் ஆகுது. இப்போ வேகமாக ஓடும்போது ஒரு பதினாறு அங்குலம், மிக வேகமாக ஓடும்போது பதினெட்டு இருபது அங்குலம், இப்படி ஒவ்வொரு செயலுக்கும் இந்த ஜீவன் நஷ்டமாகிறது. அதற்காகவே இந்த ரிஷிகள் மகான்கள் எல்லாம் அதிகமான உழைப்பை உடலுக்கு தரமாட்டார்கள். மூச்சை நிறுத்துவதிலே அவர்களுடைய கவனங்கள் இருக்கும். அதிக பேரிடம் பேச மாட்டார்கள், தனிமையில் இருப்பார்கள். எதற்கு என்றால் இந்த ஜீவன் நஷ்டம் ஆகாமல் பார்த்து கொள்வார்கள். அதிகம் பேசினால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உயிர் விரயமாகும். பாமரன் பழமொழி ஒன்று இருக்கு இல்லையா, அதிகமாக கத்தி பேசினா என்ன சொல்லுவாங்க, ஏன்டா உயிரை போக்குற, கத்தி உயிரை போக்குறம்பாங்க. அப்போ கத்துனா என்ன ஆகும், உயிர் போகுங்கிறத அந்த காலத்திலே நம்ம மூதாதையர்கள் தெரிஞ்சு வச்சிருந்து தான் அந்த பழமொழியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, திடீர்னு ஒரு மனுஷன் ஒரே நாளில் இறந்துட முடியாது. டெய்லியும் அவன் செத்துக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு மணி நேரமும் நிமிடமும் நொடியும் அவன் இறந்து கொண்டிருக்கிறான் மூச்சியின் வாயிலாக. அப்போ இதே மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த ஜீவன் நஷ்டம் ஏற்படும். அப்போ ஜீவன் நஷ்டங்கிறது இந்த மூணு பாலினத்தவர்களுக்கும் இயல்பாகவே எல்லாருக்கும் ஜீவன் நஷ்டம் ஏற்படும். ஆனால் உடல் ரீதியான நஷ்டம் இருக்கு இல்லையா, அது வந்து மாறுபடும். இப்போ பெண்களுக்கு உடல் ரீதியான நஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் குழந்தை பெற்றுக்கொள்வதினாலும் இந்த மாதம் மாதம் வரும் இந்த மாதவிலக்கு அப்படின்றதுனாலையும் அவர்களுக்கு அவர்களுடைய சத்து வந்து விரயமாக்கப்படும். அதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
அப்போ இப்போ வந்து அடுத்தாற்போல் இவங்களுக்கு அதிக நஷ்டம் ஏற்படும், ஜீவன் நஷ்டம், உடல் நஷ்டம் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். அதுக்கு அடுத்தாற்போல் ஆண்கள், இவர்களுக்கும் இவர்களுடைய தாம்பத்திய வாழ்வில் ஈடுபடும் போது இவர்களுக்கும் அந்த உடல் சார்ந்த நஷ்டங்கிறது ஏற்பட தான் செய்யும். அந்த பிரம்மம் அப்படிங்கிற அந்த பொருள் விரயமாகும் பொழுது அவர்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள் அவர் அவர்கள் பலவீனப்படுவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த திருநங்கைகளுக்கு இந்த ரெண்டு நஷ்டமும் கிடையாது. இவர்களுக்கு ரெண்டு நஷ்டமும் இல்லாமல் இவர்கள் வந்து ஆள் ஆள் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப திடாகரியமாக இருப்பாங்க, ரொம்ப தைரியசாலியாகவும் இருப்பாங்க. ஆனால் இவர்கள் சரியான வழியில் பயணித்தால் இவர்கள் பெரும் நிலையை அடையலாம் என்பதை வந்து அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவர்கள் வந்து அதற்கு வர யோக மார்க்கத்திற்கு வரமாட்டார்கள். அவர்களுடைய ஒரே அவர்களுக்கு ஒரு பெரிய போராட்டம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண் தன்மைக்கு போவது போ போகிறதுக்காகவே அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க பெண்களாகவே வாழறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்களை ஆண்கள் வந்து பெண்களாக நினைத்து அவர்களிடம் பேசினாலும் பழகினாலும் அவர்களுக்கு மிகுந்த அன்பு இருக்கும். அவர்கள் அதை தான் விரும்புகிற, அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமே அதான். அவர்களை பெண்கள் என்று நீங்கள் மதித்தீர்கள், அவர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் உடல் நிலையில் அவர்கள் வந்து மிக வலிமையானவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சில உணவு பழக்க வழக்கங்களால் சில பேருக்கு வந்து உடல் தளர்வு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர் அவர்கள் உடல் வலிமையானவர்கள். அவர்களுக்கு ஜீவன் நஷ்டத்தை தவிர உடல் நஷ்டங்கிறது அதிகமாக கிடையாது என்பதை நாம் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளணும். இந்த யோக மார்க்கத்தில் இந்த நடுநாடியின் வழியாக இந்த ஜீவன் வந்து பயணிப்பதால் வந்து யோக மார்க்கத்தில் இவர்கள் பெரும் நிலையை அடையலாம் அப்படிங்கிறது தான் எல்லாரோட மகான்களோட சித்தர்களோட கருத்தும். அந்த நாடிகள் சமன்படும் பொழுது நம்மளுடைய ஜீவன் அந்த அண்ணாக்கு துவாரத்தின் வழியாக மேலே ஏறி அந்த நடுநாடி அந்த வழியாக போக்குள்ள வந்து ஜீவன் முக்தி அடையிறோம், ஜீவசமாதி அடையிறோம். ஆனால் இவர்கள் இயல்பாகவே அந்த நாடியில் பிறந்தவர்கள் அப்படின்னக்குள்ள அவர்களுக்கு அந்த நாடி மிக தெளிவாகவும் அழகாகவும் வேலை செய்யும். ஈஸியாக இவங்களால் பயணிக்க முடியும். சப்போர்ட் பண்ணும் அவங்களுக்கு, அந்த நாடிகள் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஆனால் அவர்கள் இளமையிலிருந்தே இதை வந்து கொண்டு வந்திருந்தாங்கன்னா அவர்கள் எல்லாம் மிகப்பெரிய மகான்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அவர்கள் அதில் உடன்படுவதில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான உண்மையாக இருக்கிறது. ஏன் அப்படின்னால் அவர்கள் உடல் சார்ந்த விஷயத்திலும் மனம் சார்ந்த விஷயத்திலும் அதிகமாக சிக்கிக்கொள்வார்கள். இந்த பெண்கள் எப்படி இந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இந்த சில விதமான பெண் தன்மையில் அந்த பெண்கள் சிக்கிக்கொள்கிறார்களோ அந்த பெண் தன்மையை விட்டு அவர்கள் வெளிவர மாட்டார்கள். எப்படி இருந்தாலும் அந்த பெண் தன்மையிலிருந்து சில பேர் இல்லை, ஒரு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் பேர் வெளில வர மாட்டாங்க. அஞ்சு பர்சன்ட் பேர் ஆண் தன்மையில் ஆண்கள் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ஆண்கள் மாதிரி இருக்கிறது, அதை மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த பெண்களுக்கு உ உரிய அந்த நளினம், அந்த மாதிரி விஷயங்கள், அச்சம், ஒரு கூச்சம், இதிலிருந்து அவர்கள் விடுபடவே மாட்டார்கள். இப்போ வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண் ஆணை உற்று பார்த்தால் அவன் என்ன செய்வான் அப்படின்னா அதிகபட்சமாக வெக்கப்பட மாட்டான். சில பேர் வெக்கப்படுவதும் உண்டு. ஆனால் அதிக பேர் வந்து அதை மாதிரி வெக்கப்பட மாட்டாங்க. எதுக்கு பார்க்குறீங்க அப்படி கேட்பாங்க. ஆனால் பெண்களை நீங்கள் வந்து முறைத்து ஒரே பார்வையாக பார்த்து கொண்டே இருந்தீர்களேயானால் அவர்கள் என்னப்படுவார்கள் அப்படின்னா அவர்கள் வந்து வெக்கப்படுவார்கள், அவர் அவர்கள் நாணுவார்கள், இல்லை அந்த இடத்தை விட்டு அவர்கள் நடந் நகர்ந்து விடுவார்கள். இவர்கள் என்னை தவறாக பார்க்கிறார்கள் என்று ஒரு சில பேர் நினைத்து கொண்டு அவங்க அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவாங்க. கண்டிப்பாக நகர்வதற்கு தான் அவங்க முயற்சி படுவாங்க. அப்போ அவங்களுக்கு விருப்பம் இருக்கும் பொழுது அவர்கள் என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா வெக்கப்படுவார்கள், கூச்சப்படுவார்கள். இதை நாம் வந்து நடைமுறையில் நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ அந்த தன்மை எப்போதும் பெண்களுக்கு வந்து இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த மாதிரி திருநங்கைகளுக்கு அதை மாதிரி தன்மை இருக்காது. அவர்கள் ஆண்கள் போலவே பாவித்து நேரடியாக வந்து எதா இருந்தாலும் கேட்கும் வழக்கம் பேசும் வழக்கம் இந்த ஆணை சார்ந்தே இருக்கும் இந்த விஷயத்திலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு தைரியம், ஆணுக்குரிய தைரியம் எல்லாமே அப்படியே தான் இருக்கும் என்பதை நாம் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த திருநங்கைகளை பொறுத்தவரையிலும் இவர்கள் நினைத்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகப்பெரிய நிலையை அடையலாம். மிகப்பெரிய உடல்நிலையிலும் மனநிலையிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அவர்கள் அதை அதற்கான முயற்சியில் ஈடுபட மாட்டார்கள் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த யோக மார்க்கம் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்கள்தான் இந்த யோகத்தை நோக்கி வரமாட்டார்கள் என்பதுதான் இங்கு அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய துரதிர்ஷ்டவசமாக இருக்குங்கிறத நாம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.